கடலூர்ல ஒரு ரீசெண்டான இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, திட்டக்குடியில் அந்த ஸ்கூல் மாணவர்கள் சேர்ந்து ஒரு முதியவரை தாக்குறாங்க. அதே போல் பஸ்ஸில் வந்து ரொம்ப மோசமாக பயணிக்கிறாங்க. அதே போல் அவங்களுக்கான யூனிஃபார்ம்ஸ் வந்து இந்த பென்சில் ஃபிட்டு, ஸோ அந்த மாதிரி போட்டு நிறைய சமூக சீர்கேடு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு சார்.
மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், கொரோனா காலத்துக்கு பிறகு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த பிள்ளைங்களை திருப்பி வளர்த்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்குது. மனளவில் நிறைய இடத்துல வந்து அந்த பாதிப்பு, அவர்களுக்கு எப்படி பிஹேவியர் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து இதை குறைச்சிக்கிட்டே வரோம். குறிப்பாக எஜுகேஷனல் பேக்வேர்ட் பிளாக்கில், கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் எங்கேயோ அங்கே நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த எமோஷனல் வெல்பீயிங்காக ஒரு டீச்சர்ஸ் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அந்த டீச்சர்ஸ் மூலமாக ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மாணவ செல்வங்களுக்கு, அதாவது ஹையர் செகண்டரி ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு வந்து நாற்பத்தி நாலு பிளாக்கில் வந்து ஒரு விதமான ட்ரைனிங்கை நாங்கள் கொடுத்துருக்கோம். மனநலம் சார்ந்து அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சமுதாயத்தில் அவர்கள் எப்படி நடைபெற வேண்டும் என்று நாங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இன்னும் இது போதுமான அளவுக்கு இல்லாத காரணத்தினால்தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆர்பிஎஸ்கே ஸ்கீம் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு மருத்துவர்களை கொண்டு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பிளாக்காக ரொட்டேஷன் பேசிஸில் அவங்க ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக சென்று இது போன்ற மனநலம் சார்ந்த ஒரு கவுன்சிலிங்கை வழங்க வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட அந்த எட்நூறு பேருக்கும் தனியாக வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அசோக் நகரில் அவனை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அதை தொடங்கியே வைத்தார்கள். இருந்தாலும் நீங்கள் சொல்கின்ற இது போன்ற சம்பவம் என்பது உள்ளபடியே அது ஒரு வேதனைக்குரிய சம்பவமாக இருக்கின்றது. மாணவ செல்வம் இந்த வயது என்பது வந்து அவங்க வந்து கடுமையான தண்டனைகள் நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த வயசு வந்து இளம் வயசு. இதில் அவங்க அந்த பிள்ளைகளுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மனநலம் சார்ந்த அந்த கவுன்சிலிங் மூலமாக தான் அவரை திருத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய கடமையாக நாங்கள் பார்க்கிறோம். இருந்தாலும் நீங்கள் சொல்கின்ற இந்த செய்தியை முன்னிட்டு இங்கே இருக்கின்ற நம்முடைய சிஓஸ் மூலமாகவும் அதை அதோட கருத்துக்களை பெறப்பட்டு அது எந்த பள்ளிக்கூடத்து இது மாதிரி சம்பந்தமாக நடந்துபட்டதோ அந்த பள்ளிக்கூடம் மட்டுமல்ல, அது சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற சமுதாயத்தில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இஷ்யூ நடந்துச்சுன்னா இமீடியட்டாக லோக்கலில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்கள் மூலமாக அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து உடனடியாக ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்கின்ற விதத்தில் அவங்களும் அந்த சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் நீங்கள் சொல்வது போல மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் மூலமாக அந்த பிள்ளைகள் எது தவறு எது சரி என்பதை சொல்லித் தருகின்ற அந்த நிகழ்வை நான் கண்டிப்பாக மிக விரைவில் நான் நடத்தி காட்டுவேன்.
இப்போ கடலூர் அமைச்சர் உதயநிதி வரும்போது இங்கே வரும்போது கடலூர் வந்து பின்தங்கிய மாவட்டம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தாரு. இப்போ கடலூருக்கு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து என்ன மாதிரி ஸ்கீம் கடலூர் முன்னாடி வந்திருக்கா சார்?
இல்லை, பொதுவாக கடலூருங்கிறத பொறுத்த வரைக்கும் கடலூர் மட்டும் அல்லாமல் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அரியலூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி தான் பின்தங்கிய அப்படிங்கிற ஒரு பெயரே இல்லாமல் இருக்க வேண்டும், அனைத்து மாவ மாவட்டங்களும் வளர்ச்சி அடைந்த மாவட்டங்களாக இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் முயற்சி செய்கின்றோம். கல்வி என்று வரும்போது கல்வி சார்ந்த உங்களுக்கே தெரியும், புதுமை பெண் திட்டம் கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, எலிமெண்ட்ரி ஸ்கூல்னு வரும்போது பிள்ளைகளுக்கு வந்து எண்ணும் எழுத்தும் திட்டத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, கலை பண்பாட்டு கொண்டாட்டம் என்று வரும்பொழுது ஆறாம் வகுப்புலேருந்து இருந்துச்சு. இப்போ அதையும் நாங்கள் தொடக்கப்பள்ளியிலே ஒன்றாம் வகுப்பில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு கூட நல்லா டான்ஸ் ஆட தெரியும், நல்லா பாட்டு பாட தெரியும், த கவிதை எழுத முடியும் அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று இந்த முறை அந்த அறிவிப்பையும் கொடுத்திருக்கின்றோம்.
அரசாங்கம் சார்ந்த அகாடமிக்காக எங்களுடைய ஏற்கனவே பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் தங்களுடைய பாடம் நடத்துகின்ற பணியை சிறப்பாக செய்கிறார்கள். அதே நேரத்தில் நீங்கள் சொல்லும்போது சைக்காலஜிக்கலாக பிள்ளைங்க அஃபெக்ட் ஆகி அவன் எந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கும் போகாத வண்ணம் அவனை வந்து தனித்திறமையின் மூலமாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற பல்வேறு விதமான திட்டங்களை கிட்டத்தட்ட ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அறுபத்தி ஏழு வகையான புதிய திட்டங்களை ஒரு அரசு பள்ளியில் நாங்கள் வந்து அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு காலை உணவுங்கிறது மூலமாக உலகத்தில் எங்கேயுமே இல்லாமல் இன்றைக்கி அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கே போகின்ற அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் நாங்கள் பார்த்து பார்த்து தான் செய்கின்றோம். அதை தாண்டி இது மாதிரி ஒரு சில நீங்கள் சொல்ல மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்பொழுது அது வேதனைக்குரியதாக இருக்கின்றது. அதுவும் நடக்காத வெள்ளம் நம்ம வீட்டு பிள்ளையை நம்ம தப்பு பண்ணி தான் நம்ம எப்படி அவங்களை கண்டித்து நல்வழிப்படுத்துவோமோ அதை படுத்துகின்ற பணியில் எங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.